வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி என்னுடைய பயணம் கொடைக்கானல் மன்னவனூர் கிராமத்துக்கு தான். கொடைக்கானலேருந்து முப்பது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணிங்கன்னா மன்னவனூர் கிராமத்துக்கு செல்லலாம். இந்த கிராமத்துக்கு நீங்கள் எப்படி போகலான்னு கேட்பீங்க. எங்கே இருந்து சொல்கிறேன் பஸ் ரூட்டு. பெத்தலங்குண்டிலேருந்து கவர்மெண்ட் பஸ், தனியார் பஸ் இருக்குங்க. சில பேர் கொடைக்கானல் வந்து கூட நீங்கள் வரலாம். கொடைக்கானல் வந்தீங்க அப்படின்னா பஸ்ஸு வசதி நிறையாவே இருக்குங்க. நாம் வந்து பூம்பாறை கிராமத்து வழியாக தான் மன்னவனூருக்கு செல்ல முடியும். இப்படி ஒரு அழகான கிராமத்துக்கு நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு இடங்க. நீங்கள் ஃப்ரெண்ட்ஸோட, ஃபேமிலியோட இவங்க கூட நீங்கள் வந்தீங்க அப்படின்னா செம்ம என்ஜாய்மெண்ட் பண்ணலாங்க. குளிர் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கக்கூடிய இடம் மன்னவனூர் சைடு தாங்க. கொடைக்கானலில் கூட அந்த மாதிரி குளிர் இருக்காது. இங்கே குளிரும் சூப்பராக இருக்கும், ப்ளேஸும் சூப்பராகவே இருக்கும். நாம் சுற்றி பார்க்குறதுக்கு சரியான இடம் இந்த கிராமம் தான். மன்னவனூர் கிராமத்தில் சுற்றி பார்க்குறதுக்கு இடம் நிறையாவே இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸுகளோடு வந்தீங்கன்னா செம்ம என்ஜாய்மெண்ட் பண்ணலாம். இதுதான் மன்னவனூர் கிராமம். இங்கே ட்ரெக்கிங் வசதி எல்லாமே இருக்குங்க. இந்த அழகான கிராமத்தில் என்ன விவசாயம் தான் நீங்கள் கேட்பீங்க. அங்கே என்ன விவசாயம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பூண்டு, கேரட்டு, உருளைக்கிழங்கு தான் இங்கே விவசாயம் செய்கிறாங்க. மன்னவனூரில் லேக் ஒன்று இருக்குது. அதை நம்ம சுற்றி பார்க்கலாம். உள்ளே நான் போகல, ஒரு டைம் அது ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். இந்த கிராமத்துக்கு நாம் காட்டுக்குள்ளே தான் பயணம் செய்கிற மாதிரி இருக்குது. அப்படி நம்ம ட்ராவல் பண்ணும்போது ஒரு விதமான ஃபீலிங் இருக்குங்க. நீங்கள் ஃபேமிலியோட வருஷத்துக்கு ஒரு முறையாக இந்த இடத்துக்கு வந்துட்டு போங்க. ஏன்னா இந்த இடம் அற்புதமான ஒரு இடங்க. ஃபேமிலியோடு வந்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. பசுமையான புல்வெளிகள், ஃபைன் காடுகள் மற்றும் உருளும் மலைகளால் சூழப்பட்ட அமைதியான ஒரு இடம்தாங்க இந்த இடம். இந்த கிராமம் அவ்வளோ ஒரு அமைதியாகவும் இருக்கக்கூடும். அமைதியாக இருக்கிற இடம்தாங்க இந்த மன்னனூர் கிராமம்.
இந்த ஊரில் காஷ்மீர் மாதிரி குளிர் மூச்சு அடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இயற்கை அழகாகவும் இந்த அமைதியை விரும்புவோர் வந்து ஒரு சிறந்த இடம்தான் மன்னவனூர். விசித்திரமான வீடு, நட்பு, உள்ளூர் வாசிகள் மற்றும் அதிர்ச்சி ஊட்டும் நிலப்பரப்பு. இந்த கிராமத்தை சுற்றி மலைகள், புல்வெளிகள், காடுகள் அழகாகவே இருக்குங்க. இயற்கையை ரசிப்பவர்களுக்கு சிறந்த இடம். இயற்கையை ரசிப்பவருக்கு ஒரு சிறந்த இடங்க. அதே மாதிரி நீங்கள் கொடைக்கானல் வந்தீங்க அப்படின்னா நம்ம வித்தியாசமான ஒரு இடத்த அனுபவிக்கணும் அப்படி விரும்புவோருக்கு ஒரு சிறந்த இடம்தான் இந்த மன்னவனூர் வில்லேஜ் நண்பர்களே. அதே மாதிரி எனக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வரும்போது தான் இந்த இடத்துக்கு வந்ததுமே எல்லா கஷ்டமுமே மறந்து போயிருங்க. நீங்கள் ஒரு நாள் இந்த இடத்திற்கு வாங்க, உங்களுக்கு எந்த கஷ்டம் இருந்தாலும் அது எல்லாமே மறந்து போகக்கூடிய இடம்தான் இந்த இயற்கை மன்னவனூர். இப்படிக்கு உங்கள் நான் ஆனந்த்.